வணக்கம். Paraparappu media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்தியாவின் செங்கோட்டை தாக்குதல் புலனாய்வில் முக்கியமான மற்றும் சுவாரஸ்யமான சில விவரங்கள் தெரிய வந்துள்ளன. அவற்றை இந்த காணொலியில் கொண்டு வரலாம் என்று திட்டமிட்டிருந்தோம். ஆனால் பாகிஸ்தான் உளவுத்துறையின் உளவு அறிக்கை அந்த திட்டத்தை மாற்றிவிட்டது. இந்திய தாக்குதல்களை அவர்கள் மிக விரைவில் எதிர்பார்க்கின்றார்கள். மிக விரைவில் என்பது வாரங்கள் அல்லது நாட்கள் அல்ல, சில மணி நேரங்களில் இந்திய தாக்குதல்களை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஏன் இந்த திடீர் மாற்றம் மற்றும் திடீர் பதட்டம்? இந்தியாவின் செங்கோட்டை தாக்குதல் புலனாய்வில் பாகிஸ்தான் தொடர்பு இந்தியாவுக்கு தெரிய வந்து விட்டது என்பதால் இருக்கலாம். உண்மையில் இந்தியா என்ன செய்கிறது? மிகவும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் கவனித்துக் கொண்டிருக்கின்றது. இந்தியா இன்று பாகிஸ்தானை தாக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஆனால் செங்கோட்டை தாக்குதலில் பாகிஸ்தானின் கை இருக்கின்றது என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்தியா உறுதியான சான்றுகளை எதிர்பார்க்கின்றது. கிடைத்தால் அடுத்து அடிதான். ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னலான ஒவ்வொரு கண்காணிப்பும் பாகிஸ்தானின் ராணுவ அமைப்பை புரட்டி போட்டது. இந்திய படைகளின் உளவுத்துறைகள் கடந்த 20 ஆண்டுகளாக பாகிஸ்தான் ராணுவ திட்டங்களை அறிந்து வைப்பதில் உலக அளவில் முன்னணியில் உள்ளன. பாகிஸ்தான் எல்லைக்கோட்டிலும் வர்த்தக ஊடகத்திலும் அரசியலிலும் மத அமைப்புகளிலும் பல்வேறு நிலைகளில் குவிந்திருக்கின்ற உளவு தகவல்களை இந்தியா எந்த நேரத்திலும் பயன்படுத்த முடியும். அந்த அளவுக்கு தகவல்கள் இந்தியாவிடம் உள்ளன. ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் இந்திய விமானப்படை 3 முக்கிய மாற்றங்களை செய்தது. எல்லை ரேகையின் அருகே புதிய கண்காணிப்பு சேனல்கள் தொடங்கப்பட்டன. பாகிஸ்தான் விமான பாதைகளில் எந்த மாற்றமும் நடந்தால் அது உடனே கண்டறியப்படும். விமான கண்காணிப்பு வலையை ரஃபால் விமானங்களுடன் இணைத்து மேம்படுத்தியது. இது பாகிஸ்தான் ரேடார்களின் கண்காணிப்பு தூரத்தை மீறும். நிலத்தடி கண்காணிப்பு வலையை மேம்படுத்தியது. LOCயின் அருகில் பாகிஸ்தானின் படைகளின் எந்த ராணுவ செயற்பாடும் இருந்தால் இந்தியா அதை சில வினாடிகளில் கண்டறியும். இப்படியான உளவுத்துறை மேம்பாடுகளால் இந்தியா இன்று பாகிஸ்தானின் ஒவ்வொரு அசைவையும் முன்கூட்டியே கணக்கிடக்கூடிய நிலைக்கு வந்திருக்கின்றது. இதுதான் பாகிஸ்தானின் பயம். ஆசிப் கூறும் இந்திய எல்லை ஊடுருவும் என்ற வார்த்தை ஒரு அரசியல் பேச்சல்ல, அது ராணுவத்தின் உள்ளே இருந்து வழங்கப்பட்ட உளவுத்துறை எச்சரிக்கையை போல தோன்றுகின்றது. Operation Sindoor நடவடிக்கையின் பின்னர் பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்பு அமைப்பு குலைந்தது. கடந்த 3 மாதங்களில் பாகிஸ்தான் எல்லையில் 152 இடங்களில் பாதுகாப்பு கேமராக்கள், கண்காணிப்பு கருவிகள், நிலத்தடி உணரிகள் அனைத்தும் புதியதாக மாற்றப்பட்டது. இது இந்தியா எதிர்பார்த்ததை விட அதிக பயத்தை காட்டுகின்றது. இதையெல்லாம் நடந்த போது பாகிஸ்தானின் பொருளாதாரம் என்ன நிலையில் இருக்கின்றது? உலக வங்கியின் கடந்த சில அறிக்கையில் பாகிஸ்தான் இன்று தனது பொருளாதார வருவாயின் 57% இராணுவத்துக்கு செலவழிக்கின்றது. இது உலகில் எந்த நாடும் செய்யாத செயல். மக்கள் உணவு வாங்க முடியாத நிலை, மின்சார விலை உயர்வு, வேலை வாய்ப்பு இல்லாமை, இவை எல்லாம் இருக்கும் போது 50 பில்லியன் ரூபாய் கூடுதல் தொகையை ராணுவத்திற்கு வழங்கி இருக்கின்றது. இதன் பின்னணி யார்? ஒரே பெயர் Asim Munir, பாகிஸ்தானியர்களின் ராணுவ தளபதி. பாகிஸ்தானின் அதிகார அமைப்பில் இன்று உண்மையான முடிவெடுப்பவர் அவர்தான். சீனாவுடன் உள்ள உறவுகள், CPEC பாதுகாப்பு சாதனங்கள், எல்லை கண்காணிப்பு படைகள் அனைத்தையும் நேரடியாக அவர் கட்டுப்படுத்துகின்றார். அவரின் ஆட்சியில் தான் பாகிஸ்தான் தன்னை இரு முனைகளிலும் போருக்கு தயாராகிக் கொள்ள வேண்டும் என்று கூறி வருகிறது. ஆனால் ராணுவ திறன் அதற்குள் ஆழமான குழியும் உள்ளது. பாகிஸ்தான் விமானப்படை நிஜ நிலைமை. Operation Sindoor பின்னர் பாகிஸ்தான் விமானப்படை 3 முக்கிய சிக்கல்களால் பாதிக்கப்பட்டது. JF-17 விமானங்களின் தொழில்நுட்ப கோளாறுகள், ரேடார் முடக்கம், இலக்கு லாக் தோல்வி, என்ஜின் அதிர்வு அனைத்தும் தொடர்ந்து நடந்தன. F-16 விமானங்களை பயன்படுத்த முடியாத நிலை அடுத்த பிரச்சனை. அமெரிக்கா வழங்கிய இந்த விமானங்கள் பாகிஸ்தானால் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த முடியாது என்ற அடிப்படை நிபந்தனை இன்று மேலும் கடுமையாகி உள்ளது. அடுத்து வருகின்றது விமானி பற்றாக்குறை. கடந்த 2 ஆண்டுகளில் 27 விமானிகள் மட்டுமே பாகிஸ்தான் விமானப்படையின் பயிற்சியை நிறைவு செய்தனர். இந்த 3 சிக்கல்களும் பாகிஸ்தான் நிலப்போருக்கு தள்ளுகின்றது. அதுவே ஆசிப் கூறும் எல்லை ஊடுருவல், ஆப்கான் தாக்குதல், இருமுனை துருப்பிடிப்பு போன்ற வார்த்தைகளின் மூல காரணம். இந்தியா மீண்டும் தாக்கினால் என்ன நடக்கும்? பாகிஸ்தானின் ராணுவ உளவுத்துறை அறிக்கையில் இந்தியா பாகிஸ்தானை அடுத்த 4 மணி நேரத்தில் தாக்க தொடங்கிவிடும் என்று வந்திருக்கின்றது. அவர்கள் சுருக்கமாக கூறுவது, ரஃபால் விமானங்கள் முதல் 45 நிமிடத்தில் விமான ஆதிக்கம் பெற்றுவிடும். பிரம்மோஸ் தூர ஏவுகணைகள் மூலம் பாகிஸ்தானின் 12 முக்கிய விமான தளங்கள் செயலிழக்கப்படும். Su-30 விமான கண்காணிப்பை பாதுகாத்து நிலை தாக்குதல்களுக்கான வழியை திறக்கும். இந்தியாவின் தரைப்படைகள் LOCயின் அருகில் 5 தொடக்கம் 7 கிலோமீட்டர் முன்னகரும். இதற்கு பாகிஸ்தான் எப்படி எதிர்வினை அளிக்கும்? கதை அவ்வளவுதான். உடனடி போர் நிறுத்த கோரிக்கை. இந்த உண்மைதான் ஆசிப் இப்போது பேசி வரும் வார்த்தைகளில் மறைந்து கிடக்கிறது. அவர் பயப்படுவது இந்தியா உண்டாக்கி வைத்திருக்கும் மன அழுத்த போர். ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் இந்திய ராணுவம் வெளிப்படையாக எதையும் அறிவிக்கவில்லை. ஆனால் அமைதியாக எந்த அரசியல் விளம்பரமும் செய்யாமல் இந்தியா தனது ராணுவ திட்டங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை ஓசைப்படாமல் செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. இந்த மாற்றங்களை யாரும் கவனிக்காமல் போகலாம். ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் இதை நரம்பழுத்தமாக பார்க்கின்றது. காரணம், இந்த மாற்றங்கள் வருங்கால மோதலின் 48 மணி நேரத்துக்குள்ளாக பாகிஸ்தானை முழுமையாக வீழ்த்தக்கூடிய வலிமையை இந்தியாவுக்கு கொடுக்கின்றது. இந்திய ராணுவத்தின் 3 மிகப்பெரிய அமைதியான மாற்றங்கள் அவை. முதலாவது, எல்லை கண்காணிப்பின் முழு தானியக்கம். முன்பு LOC பகுதியில் மனிதர்கள் உட்கார்ந்து கண்காணிப்பது பொதுவான நடை. ஆனால் ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் இந்தியா நிறைவு செய்துள்ள புதிய திட்டம் முழு எல்லை கண்காணிப்பையும் எலக்ட்ரானிக் கிரிட் முறையில் மாற்றுதல். இப்படி செய்வதால் என்ன கிடைக்கும்? பாகிஸ்தான் படைகள் எல்லைக்கு 1 கிலோமீட்டர் அருகில் வந்தாலும் இந்தியா 40 வினாடிகளுக்குள் கண்டறிய முடியும். ரேடார் நிலத்தடி உணரிகள், வெப்ப கண்காணிப்பு மூலம் தகவல் தன்னாட்சியாக கட்டுப்பாட்டு மையத்திற்கு சென்று சேரும். மனித பிழைகள் குறையும். பாகிஸ்தானின் எந்த ஸ்டெல்த் பயண முயற்சியும் 100% தோல்வி அடையும். இந்திய ராணுவத்தின் உள்நிலை அறிக்கையில் இதை நிசப்த வலை, சைலண்ட் கிரிட் சிஸ்டம் என்று அழைக்கின்றார்கள். பாகிஸ்தான் இதற்குத்தான் பயப்படுகின்றது. இந்தியாவின் விமான ஆதிக்க கொள்கையின் மறு உருவாக்கம். Operation Sindoor இந்தியாவுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தது. விமான ஆதிக்கம் பெற்றுவிட்டால் தரைப்போரின் முடிவு முன்னமே தீர்ந்துவிடும். அதாவது பாகிஸ்தான் விமானப்படை தோற்றால் பாகிஸ்தான் தரைப்படை ராணுவம் பின்வாங்கிவிடும். இதை பாகிஸ்தான் செய்யும் என்று இந்தியா எதிர்பார்த்தது.
இதற்காக இந்தியா 2 மாற்றங்களை செய்தது. ரஃபால் விமானங்களுக்கு நீண்ட தூர ஸ்டாண்ட் ஆஃப் ஆயுதங்களை இணைத்தது. Su-30 விமானங்களுக்கு புதிய தரநிலை கண்காணிப்பு கருவிகள். இதன் விளைவு பாகிஸ்தானின் ராடார் வலயம் ரஃபால் மாதிரி எந்த விமானத்தையும் துல்லியமாக கண்காணிக்க முடியாத நிலை. இந்த மாற்றங்கள் பாகிஸ்தானின் விமான பாதுகாப்பை சம்பவமற்று அளித்துவிடும். பாகிஸ்தான் இன்று தெளிவாக அறிந்திருக்கின்றது, இந்தியா மறுபடியும் தாக்கினால் பாகிஸ்தான் விமானப்படைக்கு 48 மணி நேரத்திற்குள் செயலிழப்பு. அதை எப்படி சமாளிப்பது என்பதற்கு அவர்களிடம் தெளிவான திட்டம் எதுவும் இல்லை. பாகிஸ்தானின் பொருளாதாரம் ராணுவத்தை மட்டுமே சுமக்கக்கூடிய உடல் அதற்கு இருக்கின்றதா? ஒரு நாட்டின் பொருளாதாரம் இறங்கினால் முதலில் குறைக்க வேண்டியது ராணுவ செலவு. ஆனால் பாகிஸ்தான் செய்யும் காரியம் இதற்கு நேரெதிர். அவர்கள் பொருளாதாரம் முழுமையாக கரைந்துவிடும் நேரத்தில் அதிக பணத்தை ராணுவத்திற்குள் ஊற்றுகிறார்கள். இது ஒரு அரசியல் முடிவு அல்ல, இது அசீம் முனீரின் பாதுகாப்பு உக்தி. Asim Munir என்று பாகிஸ்தானை 3 திசைகளில் கட்டுப்படுத்துகின்றார். ராணுவ செலவீனம், அரசியல் அமைப்பு, CPEC பாதுகாப்பு பிளஸ் சீன ஒத்துழைப்பு. இந்த மூன்றும் அவரிடம் இருக்கின்றன. ஏன்? ஏனென்றால் பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் என்று மக்களின் ஆதரவை பெற முடியாத நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் அதிகாரத்தில் இருப்பதற்கான ஒரே வழி அவர்களை ராணுவம் ஆதரிக்க வேண்டும். ஆனால் ராணுவத்தின் மிக முக்கிய ஆர்வம் எது? போர்தான். ஒரு நாட்டின் ராணுவம் நிதி கிடைக்கும் போது தன் உருவாக்கப்பட்ட பயத்தை மக்கள் மீது திணிக்க தொடங்கும். இந்த பயம்தான் பாகிஸ்தானில் இருந்து வளர்ந்து வருகின்றது. சீனா பாகிஸ்தானின் நிழல் அல்ல, உண்மையான மேலாளர் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். CPEC என்பது சீனாவுக்கு மத்திய ஆசியா, மேற்கு ஆசியா வர்த்தக பாதையின் முதுகெலும்பு. பாகிஸ்தான் CPECயை பாதுகாக்க முடியாவிட்டால் சீனா தன் நிதி அழுத்தத்தை நேரடியாக பாகிஸ்தான் அரசியலில் பயன்படுத்தும். அதற்காகவே பாகிஸ்தானின் புதிய படைத்தளங்களில் 19 பில்லியன் ரூபாய் சீன நலன்களை பாதுகாக்க ஒதுக்கப்பட்டுள்ளது. சீனா பாகிஸ்தானிடம் சொல்வது மிக எளிது, CPEC காப்பாற்றப்பட வேண்டும், பாகிஸ்தான் ராணுவம் அந்த பகுதியிலிருந்து ஆபத்தை நீக்க வேண்டும். இது நடக்காவிட்டால் நிதி நிறுத்தப்படும். இதனால் பாகிஸ்தான் என்று தெற்கு மேற்கு எல்லைகளில் பெரும் பாதுகாப்பை உருவாக்குகிறது. ஆனால் இந்த பாதுகாப்பு செயற்படுத்தப்படும் போது பாகிஸ்தான் சரிந்த நரம்பழுத்தத்தில் சிக்கிக் கொள்கின்றது. ஏனென்றால் அவர்கள் ஆப்கானிஸ்தான் பக்கம் கவனத்தை திருப்பினால் இந்தியா எதிர்ப்புறத்தில் முன்னகரும் என்ற பயம். உலக அரசியலில் இன்று 3 பெரிய சக்திகள் உள்ளன: இந்தியா, அமெரிக்கா, சீனா. இவர்களில் சீனாவை தவிர மற்ற 2 நாடுகளும் பாகிஸ்தானை ஒரு முக்கிய வீரராக பார்க்கவே மறுக்கின்றன. அமெரிக்கா இதுவரை பாகிஸ்தான் என்று நம்பகமற்ற நாடு என்று கருதியது இப்போது அரவணைத்து வருகின்றது. இந்தியா பாகிஸ்தானை எதிரியாக மட்டுமல்ல, எப்போதும் உள்நெருக்கடி உண்டாக்கும் நாடாகவே பார்க்கின்றது. சீனா பாகிஸ்தானை ஒரு கருவி மாதிரி மட்டுமே பயன்படுத்துகின்றது. இப்படியான சூழ்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போர் மீண்டும் தொடங்க போகிறது.